அனைவருக்கு வணக்கம். Mahanadi நியூ ப்ரமோ. காவேரி வந்து உண்மையை சொல்லிடுவாங்க, ராகினி தான் இது மாதிரி அமிச்சான்னு சொல்லிட்டு. ஆனால் வீட்டுக்கு போயிட்டு ராகினி கிட்ட விஜய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. உன் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்க, உன் வேலை என்னவோ அதை மட்டும் பாருன்னு சொல்லிட்டு பல முறை சொல்லியிருக்க. ஆனால் அதெல்லாம் கேட்காத, இந்த அளவுக்கு கேவலமான வேலையை பண்ணிட்டு இருக்க, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு விஜய் போயிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ விஜய் என்னடா ஆச்சு, ஏன்டா இந்த அளவுக்கு கோவப்பட்டுக்கிட்டு இருக்கன்றாங்க. தாத்தா இவ திருந்தாத ஒரு ஜென்ம தாத்தா, நான் வந்து என்னோட விஷயத்துல தலையிடாதுட்டு பல முறை இவளுக்கு சொல்லியிருக்கேன், அதனால அதை கேட்காத இவ என்னுடைய விஷயத்துல வந்து தலையிட்டு என்னுடைய வாழ்க்கையவே வலிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கான்றாங்க. என்னென்ன சொல்கிற அப்படின்ன பிறகு அப்புறம் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தாத்தா பாட்டி இருந்துட்டு ராகினி நீ கொஞ்சம் கூட திருந்த மாட்டியே, எதுக்காக அனாவசியமாக வந்து இந்த மாதிரி வேலைகளை பார்த்துட்டு இருக்க, விஜயுடைய லைஃபவே வந்து அழிக்கணும்னு நினச்சி இது மாதிரி திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கியா, ஒழுங்கா இந்த வீட்டில் இருக்கிறதுனே இரு, ஆனால் இங்கே நடக்கிற எல்லா விஷயத்தையும் காவேரி காமிச்சு அவளை மேலும் மேலும் கஷ்டப்படுத்தி அவங்க ஒட்டுமொத்தமாக பிரியணும்னு பார்த்துட்டு இருக்கியான்ட்டு ராகினி கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.